கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரை சேர்ந்தவர்தான் சக்திவேல், வயது இருபத்தேழு. இவருடைய மனைவிதான் சுதா, வயது இருபத்தி ரெண்டு. இவர்களுக்கு நான்கு வயதில் மகனும் மூன்று வயதில் மகளும் உள்ளனர். இந்த நிலையில்தான் செங்கல் சூளை உரிமையாளரான பூவரசன் என்பவருக்கும் சுதாவுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டது. இதனை அறிந்த சக்திவேல் மனைவியை கண்டித்ததால் அவர் கணவரை விட்டு பிரிந்து சென்று வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். இதையடுத்து தனது இரண்டு குழந்தைகளையும் பேச்சம்பள்ளியில் வசிக்கும் பெற்றோர் பராமரிப்பில் விட்டுவிட்டு பேச்சம்பள்ளியை அடுத்த மடத்தானூர் பகுதியைச் சேர்ந்த முத்துசாமி என்பவரது செங்கல் சூளையில் சக்திவேல் வேலை செய்து வருகிறார். மேலும் இரண்டாவது திருமணம் செய்வதற்கு பல்வேறு இடங்களில் பெண் பார்த்தும் வந்துள்ளார். அப்போது அவருக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் இருப்பதை சுட்டிக்காட்டிய பெண் வீட்டார் அந்த குழந்தைகளை தாயிடம் விட்டுவிட்டு வந்தால் பெண் கொடுப்பதாக கூறியுள்ளனர். இது குறித்து தனது பெற்றோரிடம் கூறுவதற்காக நேற்று முன்தினம் பேச்சம்பள்ளிக்கு சக்திவேல் வந்திருக்கிறார். இதனை அறிந்த அவருடைய முன்னாள் முதலாளியான பூவரசன் அங்கு வந்து சக்திவேலிடம் தான் கொடுத்த பத்தாயிரத்தை திருப்பி கேட்டிருக்கிறார். அப்போது உன்னால் தான் என்னுடைய மனைவியை பிரிந்து போனால் எனது வாழ்க்கையே நாசமாகி போனது, என்னிடம் பணத்தை வேற நீ கேட்கிறாயா என்று கேட்டு அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார் சக்திவேல். பூவரசனை தாக்கவும் தொடங்கியுள்ளார். அப்போது வீட்டிலிருந்த அவரது நான்கு வயது மகன் தந்தையின் காலை கட்டி கொண்டான். இதனை பார்த்த சக்திவேலுக்கு மேலும் ஆத்திரம் தலைக்கேறி, உன்னாலும் உன் தாயாலும் தான் இந்த பிரச்சனையே வந்தது, நீ யாருக்கு பிறந்தாயோ செத்து தொலை என்று கூறியபடி குழந்தை என்றும் பாராமல் அதனை தூக்கி வீசியுள்ளான். இதில் அங்கு அம்மிக்கல்லில் மீது விழுந்து அந்த குழந்தை காயமடைந்து மயங்கி விழுந்திருக்கிறது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் உடனடியாக குழந்தையை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இது குறித்து புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சக்திவேலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தருமபுரி கிழல் சிறையிலும் அடைத்துள்ளனர்.